ஹாய்ங்க, welcome to Kamakshi antique. இந்த வாரம் நம்ம கொஞ்சம் புழங்கு பொருட்கள், கொஞ்சம் பூஜை பொருட்கள் இதையெல்லாம் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். நீங்கள் கொடுக்குற பேராதரவுக்கு மிக்க நன்றி. முதல்ல நாம் பார்க்குறது ஒரு டீ வடிகட்டி. இதோட ரேட்டு 900, 900 ரூபா. ரெண்டு இருக்குங்க இந்த வாட்டி. ஒன்று கொஞ்சம் பாலிஷோடு இருக்குது, இன்னொன்று பாலிஷ் இல்லாமல் பெருசாக இருக்குது. 6 இன்ச்சு கிட்ட வருதுங்க இது. நல்ல தொலைகள் குட்டி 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 குட்டியாக இருக்குது. பின்பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். அந்த ஹோல்ஸ் எல்லாம் அவ்வளோ பொடியாக போட்டிருக்காங்க. இதெல்லாம் கையிலே செஞ்சதுங்க அந்த காலத்தில். இது இப்போதைய பொருள் கிடையாது. காப்பர் ரிவீட் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. கிண்ணம் மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு, நல்லா அழகாக இருக்குது. இது ரெண்டாவது டீ வடிகட்டி. இது பாலிஷ் இல்லை, ஆனால் நல்லா இருக்குது. அந்த பழமை ஆன்டிக் ஸ்டைலில் நல்லாயிருக்கு. இது ஒரு 6.5 to 7 inch வருங்க உயரம். இதோட கொக்கி மாட்டுற இடம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி காப்பர் ரிவிட் தான் கொடுத்துருக்காங்க. ஹோல்ஸும் நல்லா குட்டி குட்டியாக இருக்குது. இந்த பிடி மாட்டுறது வித்தியாசமாக இருக்குது. அதுக்கு இதுக்கு நல்ல வித்தியாசம் இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க. அது 900, இது 1100, 1100 ரூபாய். இதோட ரேட்டு 1100 ரூபாய். எல்லா பக்கமும் திருப்பி காட்டியிருக்கேங்க. பொறுமையாக பாருங்கள் வீடியோவை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு பாக்கு வெட்டிங்க. ஆனால் பாக்கு வெட்டி பாக்கு வெட்டியாக பயன்படுத்துகிறாங்களான்னா நிச்சயமாக இல்லைங்க. இது ஒரு ஷோ பீஸாக தான் எடுத்து வைக்கிறாங்க. இணை மயில் டிசைனுங்க இது. இது 2 மயில் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு டிசைன். ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா இடமும் காட்டியிருக்கேன் பாருங்களேன். ஹேண்ட்லும் கூட அவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. அலங்கார பொருளுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அது ஒரு கொக்கியில் சும்மா அப்படி மாட்டி வச்சிடுறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அது பயன்படுத்துகிறவங்கள பொறுத்து நீட்டாக இருக்குங்க. அந்த காலத்தில் பாக்கு வெட்டியிருக்காங்க. இதில் பாக்கு வெட்டியிருக்காங்க. 6 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. அந்த தோகையில் கூட டிசைன் இருக்குங்க. தோகையில் கூட டிசைன் தெரியுது. ஒரு ஆண்மயில் பெண்மயில் மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இது எப்போயோ ஒன்று கிடைக்கங்க, கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே இருக்கிறேன் நான். இது பார்த்திங்கன்னா ஒரு காளி துர்க்கை மகாசக்தின்னு சொல்லுவாங்களே, காளியில் ஒரு சக்தி தெய்வத்தோடைய வடிவம் அம்பாள்.
பின்பக்கம் பார்த்திங்கன்னா நான் சிலதெல்லாம் அப்படியே ப்ளெயினாக இருக்கும். இது அப்படி இல்லை, ட்ரெஸ்ஸிங் டிசைன், சிங்கத்து துணி மேலே டிசைன் இருக்குது, அம்மாவுடைய புடவை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே அந்த கிரீடத்துலேயே அங்கேயே ஒரு டிசைன் இருக்குது. 6 கைகள், பாசாங்குசம், கத்தி எல்லாம் வச்சுருக்காங்க அழகாக. அதனோட உயரம் பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சு இருக்குங்க. இருங்க நான் காட்டுறேன். இது 3 இன்ச்சு தாங்க, 2.5 to 3. நல்லா அழகாக அமைப்பாக இருக்குது. முகமும் அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. இது ஒரு விளக்குங்க, வெங்கல விளக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் மாதிரியும் இருக்குது, அதே சமயம் நாமம் போட்ட மாதிரி இருக்குது. இது ஒரு ஐக்கியத்தை சொல்லுது, அரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு. அது தலைக்கு மேலே சின்னதாக ஒரு குமிழ் மாதிரி இருக்குது. அது இடி தாங்கியாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹோலுமே இல்லைங்க. ஆனால் உள்ளே எண்ணெய் ஊற்றுற இடத்துல அந்த ஒரு குமிழாக இருக்குது. அது செய்தவங்களுடைய திறமையை பொறுத்து தான் அது. அது என்னன்னு தெரியல எனக்கு. வெண்கலங்க, பிரான்ஸு, நல்லா தெளிவாக இருக்குங்க. ஒரு 3 இன்ச்சு இருக்கும் உயரம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வராது. நல்லாயிருக்கு. இது ஒரு பாக்ஸுங்க, வாட்ச் பாக்ஸாக இருந்திருக்குமோன்னு நினைக்கிறேன். மேட் இன் இங்கிலாண்டுன்னு போட்டிருக்கு. இது சில்வரா ஜெர்மன் சில்வரா எதுவும் எனக்கு தெரியாது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 950. அது வெள்ளை பித்தளையா ஜெர்மன் சில்வரான்னு எனக்கு தெரியாதுங்க. 4 இன்ச்சு இல்லை, 1 2 3 இன்ச்சு தாங்க இருக்குது. 3 இன்ச்சு அகலம், ஒரு 1.5 இன்ச்சு உயரம், அவ்வளோதான். 1.5 கூட இருக்காது, 1 இன்ச்சு உயரம். 950 ரூபா. இது ஒரு பிளேட்டுங்க, ஒரு வித்தியாசமான டிசைன் பிளேட் இது. 10 இன்ச்சு, 10 to 10.5 inch வரைக்கும் இருக்குது. தட்டு ரொம்ப அழகாக இருக்குங்க. கை வேலைப்பாடு அதிகமானது. இது இப்போதைய பொருள் இல்லை, பழசு தான் இது. டிசைன் உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல குமிழாக இருக்கும் பேக் சைடில், இந்த ஓரமெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். இது பேக் சைடுங்களா. இதே திருப்பி நம்ம உள்பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த பள்ளம் தெரியும் நமக்கு. எல்லா இடமும் பார்க்கணுன்றதுக்காக எல்லா பக்கமும் காட்டுறேங்க நான். வேலைப்பாடு நல்லா இருக்குங்க. தட்டோட ரேட்டு 1800. தட்டோட ரேட்டு 1800. இது ஒரு எண்ணெய் கலையங்க, நல்ல வெயிட் உள்ளது, நல்ல கனமாக இருக்குது.
3க்கு 3 இன்ச்சு வருங்க. அளவு பார்த்துக்கோங்க. இது வெயிட் நல்லா இருக்குங்க. எப்படி இருக்கோ அப்படியே தாங்க கொடுப்பேன். இதில் பாலிஷ்லாம் செய்ய முடியலங்க. பாலிஷ் கொடுத்தாலும் டக்குன்னு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்தது பாலிஷாக இருந்தால் கொடுத்துட்றேன், இல்லைன்னா அப்படியே தான் கொடுக்குறேன். 4 பாதம் கீழே நல்லாயிருக்கு. 1900ங்க. இது சின்னதாக தான் இருக்குது, ஆனால் கெட்டியும் அவ்வளோ வெயிட்டுங்க. அது நல்ல வெயிட். இது ஒரு தாளங்க. தாளம் சவுண்டு வருது, ஆனால் அது நம்ம வீடியோக்காக கட் பண்ணதுனால அது சரியாக வரல நமக்கு. இதோட ரேட்டு 1400. தாளத்தோட ரேட்டு 1200ங்க. 1200, 1300 ரூபா அந்த தாளத்தோட ரேட். 200 ரூபா தாளத்தோட ரேட்டு. ஒரு பெருமாள்துங்க, வார்ப்பு தான். அப்படியே திருப்பதியில் எப்படி இருக்குமோ அத்தனை நகைகள், அலங்காரம் எல்லாமே கரெக்டாக ஒன்று விடாமல். யாராவது இதை வாங்கிட்டு ஒரு படத்தை பக்கத்தில் வச்சுக்கோங்க. திருப்பதி ஏழுமலையான் பாலாஜி படம். ஒவ்வொன்றா செக் பண்ணுங்கள், ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிருக்கான்னு பாருங்களேன். இருக்காது. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. பத்ம பீடத்து மேலே அழகாக அவர் நிற்கிறார். அவ்வளோ அலங்கார பிரியர். நல்லா நீட்டாக இருக்குது. இது ஒரு குதிரை லேம்புங்க, ஹார்ட்ஸ் லேம்ப் அப்படின்வாங்க. இது ரொம்ப பழசு. இதோட ரேட்டு 1900ங்க. 1900, 1900 ரூபா. எல்லா பக்கமும் பார்த்துக்கோங்க. அப்புறம் எனக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் காட்டாமல் இருந்தேன்னா உங்களுக்கு புரியாதுன்றதுக்காக தான் நான் எல்லா பக்கமும் காட்டுறேன். இது ஒரு ஏக விளக்குங்க. நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி 100 கிராம் எண்ணெய் பிடிக்குங்க. ஒரு திரியை போட்டு விளக்கேற்றலாம். அவ்வளோ பெருசாக இருக்குது. உயரம் பார்த்துக்கோங்க. பிரான்ஸு தாங்க இது. இது பிரான்ஸ் தான். இது ரெண்டும் சேர்த்து தாங்க கொடுக்குறேன். மணியும் தீர்த்த கரண்டி, அந்த தீர்த்த பாத்திரம். சின்னது கரண்டி. கரண்டி ஒன்றும் அவ்வளோ வெயிட் இல்லைங்க, லேசாக தான் இருக்குது. இந்த பாத்திரத்தில் நிறைய டிசைன் இருக்குங்க. கீழே கீழே ஒரு லைன் இருக்குது, மேலே ஒரு லைன் இருக்குது.
தீர்த்த பாத்திரம், கரண்டி, பெல்லு மூணும் சேர்த்து தாங்க கொடுக்குறேன். மூணும் சேர்ந்த மாதிரி 1200 கொடுங்க போதும். 1200, 1200 ரூபாய். இது பழசு தாங்க பெல்லு, சின்னதாக இருக்குது, ஆனால் சவுண்டு வித்தியாசமாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அது ரெண்டும் சேர்த்து தான் புக்கிங் போட்டிருக்கேன் நான். அது இது பால் படிங்க, பால் படி, அரிசி படி, அளவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படி நல்லா சுற்றி நீட்டாக இருக்குது. கீழ்ப்பகுதி அந்த வார்ப்பு தட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தட்டி தட்டி பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு 3 to 3.5 இன்ச்சுக்கு அகலம் வருது. நல்லா இருக்குங்க. இது ஒரு வெண்கல பாத்திரங்க. நல்லா சின்னதாக 2 பேர் அழகாக பொரியல் பண்ணலாம், குழம்பு வைக்கலாம். சாதமே வேக வச்சு ஒரு சிலர்லாம் அப்படியே பாத்திரத்துக்குள்ளவே குமுங்க சாதம் வடிப்பாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். உயரம் இவ்வளோ தான் இருக்குது. இதோட ரேட்டு 2400. பிரான்ஸுங்க. அது ஒரு பால் தூக்குங்க. இந்த டீ குட்டு பிடியோடு இருக்கிற ஒரு பால் தூக்கு. கண்டிஷன் நல்லா இருக்குது, குட் கண்டிஷனாக இருக்குது. இதோட ரேட்டு 1600ங்க. ரிவீட்டுக்காக காட்டியிருக்கேன். இதோட ரேட்டு 1600. இது கரெக்டாக திருகு சொம்பு மாதிரி கரெக்டாக வச்சாதாங்க அது மூடுது. இப்போ மூடிருச்சு. ஒரு மயிலுங்க. இது பின்னாடி இருக்கிறது அந்த தோகையை வந்து எடுத்துகிட்டு வைக்கலாம். மொத்தமாக சேர்த்து எடுத்து பார்த்தோன்னா ஒரு 6 இன்ச்சு வருது. அது கரெக்டாக அந்த ரவுண்டுக்கு நேராக அதை வச்சு அழுத்தினோன்னா தான் அது கரெக்டாக நிற்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 750ங்க. அந்த மயில் கெட்டியமாக தாங்க இருக்கும். அந்த தோகை தான் கொஞ்சம் லேசாக இருக்கும். மயில் நல்ல கெட்டியமாக இருக்குது. ரொம்ப பழசுன்னு சொல்ல முடியாது, இது கொஞ்சம் சமீபத்தியது தான். நான் பார்க்கும்போதே கண்டுபிடிச்சேன். அது ரொம்ப பழசுன்னெலாம் சொல்ல முடியாது, பல வருஷங்கள் ஆனது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பன்னீர் சொம்புங்க. 8 இன்ச்சுக்கு இருக்குது உயரம். இதோட ரேட்டு 850, 850 ரூபாய். இது சில்வர் கோட்டிங் கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். இது பிராஸ் தான், பிராஸ்க்கு சில்வர் கோட்டிங் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா அடுக்கு சட்டிங்க. 3 அடுக்கு ஒன்றா, ஒன்று உள்ள ஒன்று, ஒன்று உள்ள ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது. 1 2 3, 3 ஒன்றா காட்டுறேன் பாருங்கள்.
ஒன்றுக்கும் அளவும் பார்க்கலாம். உயரம் பார்த்துக்கோங்க. வாய் அகலம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு இருக்குங்க. அது ஒவ்வொன்றுக்கு ஒன்று ஒரு அரை இன்ச்சு 1 இன்ச்சு வித்தியாசம் வருது, அவ்வளோதான், ஒன்றும் பெருசாக இல்லை. இது எது ஒன்று எடுத்தாலும் 1500 ரூவாங்க. நல்ல பாலிஷ் அண்ட் டின் கோட்டிங்கோடு இருக்குது. பழசு தான், ஆனால் புதுசாக இருக்கிற மாதிரி அப்படியே இருக்குது. இது அவங்கவுங்க வீட்டில் கொடுக்குற சீர் வரிசையில் வர்றது தாங்க. நம்ம ஒன்றும் இல்லை ஒன்று போடுற மாதிரி மூணு ஒன்றா கிடைக்கிறது கஷ்டம். சிங்கிள் ஒன்று மாட்டியிருக்கோம், ஒன்று சிலது கிடைக்காம இருக்கும். நிறைய பேர் காட்டுறதும் உடனே கிடைக்கிற பொருள் இல்லைங்க. அவங்களும் தேடி ஒன்று உள்ள ஒன்று இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த கரை பார்த்திங்கன்னா தேய்ச்சா போயிடுங்க. பாத்திரங்க பக்கத்தில் வைக்கும்போது அது அப்படி இருக்குது. ஒரு அடுக்கு சட்டியோட விலை 1500 ரூபா. மூணு ஒன்றா எடுக்கிறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன் அவங்கக்கிட்ட. ஒன்று யாரும் எடுக்காமல் இருந்தால் பாருங்கள், உள்ளே வச்சோன்னா அப்படியே ஒன்றா தூக்கி வச்சிடலாம். சாம்பார், ரசம், சாதம் அப்படியே வச்சு தட்டு ஒன்று ஒன்றுக்கும் போட்டு மூடி வச்சுட்டு டைனிங் டேபிளில் நீட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு பொங்க பானைங்க, சின்னது தான். ஒரு ஆழ கரிசி வேகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளது தான். சின்ன சைஸு 2400. சின்னது இது 2400. வாய்ப்பகுதி பார்த்துக்கோங்க, கனமாக இருக்குங்க. வெங்கலங்க இப்போ கிடைக்கலங்க. நாங்கள் எங்களுக்கு கொடுக்குறவங்களே கேட்டால் அவங்களுக்கு கிடைக்கலன்றாங்க. ஏதோ ஒன்று அரை கிடைக்கிறது கொடுக்குறாங்க, அதை நாம் போடுறோம். அவங்கவுங்க வீட்டில் பத்திரம் பண்ணிட்டாங்க, நிறைய வச்சுருக்காங்க, இன்னும் சேகரிக்கிறாங்க ஆசையாக. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு கலைஞன் இருக்கிறான்ன்ற மாதிரி பெண்களே நிறைய அந்த கலைப்பொருட்களை சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா விளக்குங்க, குத்து விளக்கு, கேரளா மாடல் குத்து விளக்கு. நல்லா 14 இன்ச்சுக்கு மேலே இருக்குது உயரம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 4500ங்க. இதோட ரேட்டு 4500. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 4500 ரூபா. இந்த வாழைப்பூ மாடல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உள்ள திருகுங்க. நல்லா திருகியே க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். எல்லா பக்கம் தெரியணுன்றதுக்காக சைடு வாக்கில் காட்டுறேன். ஹைட்டு 14 இன்ச்சுக்கு மேலே தான் இருக்கும், குறையாது. டிசைன் எல்லா பக்கமும் பாருங்கள். புதுசில் இந்த மாதிரி தெளிவு இல்லைங்க. பழசுக்கு இருக்கிற அழகு புதுசில் இல்லை. அதனால தான் நிறைய பேர் பழமை விரும்பிகளாக மாறி இந்த மாதிரி தேடலுக்குள்ளே வந்திருக்கிறீங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெண்கல கும்பா, பூவா கும்பா. 8 இன்ச்சு அகலம் இருக்குங்க இது. இதோட ரேட்டு 3600 ரூபா, 3600.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ஒரு கடாய்ங்க. நல்லா அகலமாக இருக்குது கடாய். 10 இன்ச்சுக்கு மேலே வாயகலம் இருக்குது. உயரம் ஒரு 4 இன்ச்சு இருக்கும். இந்த கடாயோட ரேட்டு 4300ங்க. 4300 ரூபா, 4300. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிடியும் கடாயும் அட்டாச் பண்ணுறதுக்காக நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். சைடில் பீடிங் கொடுத்துருக்காங்க. இது நிறைய கடாயில் நான் பார்த்ததில்லை. இந்த கடாயில் அந்த மாதிரி பீடிங் கொடுத்துருக்குறாங்க. நீட்டாகவும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு ரசவாளிங்க. ரசவாளி 1600. நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. பாலிஷ் அண்டு டின் கோட்டிங்கோடு இருக்குது. 1600 ரூபா. ரசவாளி கிடைக்கிறது இல்லைங்க, எங்கேயோ ஒன்று கிடைக்கிது. ரசவாளி ரொம்ப ரேரு. இது பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டிங்க. நான் ரொம்ப நாளாக ஒன்று அஞ்சரை பெட்டி போடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை கிடைச்சது, போட்டிருக்கேன். வுட்டில் நான் நிறைய பொருள் போட்டிருக்கேன். ஆனால் அஞ்சரை பெட்டி அவ்வளோவா போட்டதில்லை. 5 அரை, 1 2 3 4 5, 5 அரை, அஞ்சரை பெட்டி அப்படின்வாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பொருள் தேடினா எங்கேயோ போய் நிற்கும். ஒரு 11 இன்ச்சு அகலம் நீளம் இருக்குங்க. அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 8 இன்ச்சு இருக்குது. 5 அறைகள் உள்ள ஒரு பெட்டி இது. ஸ்லைடு டைப்பு, எடுக்க முடியாது, அட்டாச்சு தான். வாஷ் பண்ணலாம். அடிக்கடி வாஷ் பண்ண வேண்டாம், வாஷ் பண்ணலாம். பொங்கலுக்கு பொங்கல் வாஷ் பண்ணுவீங்கள்ல, அது மாதிரி வாஷ் பண்ணலாம். கடுகு, கடுகு உளுத்தம் பருப்பு ஒன்றில், ஓமம், சீரகம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், தாளிக்கிற பொருளுங்கள்லாம் பெரும்பாலும் இதில் தான் இருக்கும். எடுத்து பக்கத்தில் வச்சுப்பாங்க பாட்டிமாரெலாம், அப்படியே சமைப்பாங்க. பாருங்கள், வைரம் பாஞ்ச கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளதில் தான் இந்த மாதிரி ஷேடெல்லாம் வரும். இது என்ன மரம்னு எனக்கு தெரியலங்க, தெரிஞ்சிருந்தால் வாங்கிக்கோங்க. இதோட ரேட்டு 3900ங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குங்க. ஸ்லைட் டைப் நல்லா போட்டதும் அழகாக நிற்கிது. இவ்வளோ நேரம் என் வீடியோவையே பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றிங்க. எது தேவையோ வாட்ஸ்அப்பில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஏதாவது விலை சொல்லலை அப்படின்னாலும் கேளுங்க, அதுக்குண்டான விலையை நான் போடுறேன். போடும்போது நீங்கள் கேஷ் போட்டிங்கன்னா அதோட பிக்சரையும் போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கும் மறக்காது என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு. எல்லா பொருளும் வைக்கிறேன், ஒரு தரம் பார்த்துக்கோங்க. நான் அஞ்சரை பெட்டி ஒன்றே ஒன்று தான் கிடச்சிது, அது நான் போட்டிருக்கேன். யாருக்கு வேணுமோ புக் பண்ணுங்கள். எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணுங்கள். ஆனால் வீடியோ முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக் பண்ணுங்கள். சிலர் சீக்கிரமாக போட்டுடுறீங்க. ஓகேங்க, thank you.